பாகிஸ்தான் மீது மிக விரைவில் பெரும் அளவு தாக்குதல்கள் இருக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வெளில வருது. அபிஷியலா வரும்போது விரிவா பார்க்கலாம். ஒரு சில விஷயங்கள் தாக்குதலுக்கு தாக்குதல் அவ்வளவுதான். அதை எப்படி பாகிஸ்தான் எடுத்துட்டு போக போதோ அதை பொறுத்து தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதும் இன்னொரு சைடு. அப்ப இந்த ஜோனுக்குள்ள ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் வராதா அப்படின்னு தெரியல தெரியல வரதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி மூன்று தியரிகள் சுத்தி வரும்போது தான் பெரிய அளவுல அடுத்த ஒரு மீட்டிங் அப்படின்னு நடக்குது. இந்த மீட்டிங் அப்படிங்கிறது பிரைம் மினிஸ்டர் தலைமையில ஏகப்பட்ட மீட்டிங் நடந்துகிட்டே இருக்கு. அதுல சில இது வெளில வருது, பல இது வெளில வர மாட்டேங்குது. இப்ப நடந்தது அமித்ஷா அவர்கள் தலைமையில ஒரு சில மீட்டிங் நடந்திருக்கு. அதோட அவுட்புட்டா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பல ஸ்டேட் கவர்மெண்ட்டுகளுக்கு உத்தரவு போட்டிருக்கார்கள். என்ன அப்படின்னா, போர்க்காலங்கள்ல எப்படி நடந்துக்கணும், மக்கள் எப்படி இப்படிலாம் நடந்துக்கணும், மக்களை பாதுகாக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் அனுப்பணும் அப்படிங்கிறதான். அதாவது மாணவர்களை ஒரு படையா திரட்டுறது, ஏற்கனவே இருக்கக்கூடிய காவல்துறை, அதுக்கப்புறம் பேரிடர் மீட்பு, ஊர்காவல் படை, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒவ்வொரு மாதிரி தளங்கள் வேற வேற இருக்கும். இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை இமீடியட்டா பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதற்கு அப்படின்னா, சைரன் சவுண்டு கேட்டா எப்படி நடந்துக்கணும், அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல எப்படி வெளியில போயிட்டு வரணும், கூட்டங்கள் கூடுது இல்ல கூட்டங்கள் செதறி ஓடுது அப்படின்னா மக்கள் எவ்வளவு தூரம் உஷாரா இருக்கணும், இந்த மாதிரி தகவல்கள்லாம் ஒரு ட்ரில்லா பிராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்ப பெரிய அளவு உத்தரவு போட்டிருக்கார்கள். அதனால எப்படி ஸ்கூல்ல எல்லாம் வந்து பெரிய அளவுல ஃபயர் சர்வீஸ் அடிக்கடி ட்ரில் சொல்லி காட்டும், அந்த மாதிரி யுத்த காலங்கள்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறத செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி பல மாநிலங்களுக்கு இப்போ உள்துறை உத்தரவு போட்டிருக்கு. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர்ல உள்ள மக்கள்கள் பாதுகாப்பான பகுதிக்கு நகர்ந்து போக சொல்லிட்டார்கள். அந்த பாதுகாப்பான பகுதிக்கு நகர்ந்து போன மக்களை ரெண்டு மாசத்துக்கு சப்ளைஸை உறுதி பண்ணி வச்சுக்க சொல்லியிருக்கார்கள். முக்கியமா மருந்து, உணவு, தண்ணீர் போன்ற பொருட்களை ரெண்டு மாசத்துக்கு தேவையானது அங்க உள்ள லோக்கல் கவர்மெண்ட்டுகளும் சரி மக்கள்களும் சரி தங்கள் தேவைக்கு ஏத்தாப்புல இந்த சப்ளைஸை உறுதிப்படுத்தி வையுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடி உத்தரவு போயிருக்கு. இதுக்கு நடுவுல தான் ஐநால போய் பெரிய அளவுல பாகிஸ்தான் தன்னோட முழு எஃபர்ட்டையும் போடுது. ஆனா அந்த முழு எஃபர்ட்டை போடும்போது திரும்பி பார்க்கும்போது சீனாவை தவிர யாரும் கிடையாது. சீனா, பாகிஸ்தான் ரெண்டு பயலுக மட்டும்தான் ஐநால உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா அடிக்கக்கூடாதுன்னு சீனா, இந்தியா எங்களை அடிக்க போகுதுன்னு பாகிஸ்தான். ஆனா முன்னாடி உள்ள வரிகளை தீவிரவாதி ஆசிம் முனீர் வந்து எழுதி வைப்பானான்னு தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான பகல்காம்ல ஒரு தீவிரவாத செயல்ல ஈடுபடாட்டி இப்ப நம்ம போறதே இல்லையே. நம்ம ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரை நோக்கி எப்ப போறோம்னு கவர்மெண்ட்டை டாப் சீக்கிரட்டா தானே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார்கள். இவர்கள் தானே இப்ப முந்திரி கொட்டை மாதிரி இந்த பகல்காம் தாக்குதலை நடத்த போக நம்ம பதிலடி அப்படிங்கிறது ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படிங்கிற ரேஷியோல எல்லாம் இப்ப கொடுக்கறதே கிடையாது.
அந்த ஒரு இடம் இனிமேல் வரவே கூடாதுங்கிறதுல தான் தாக்கிட்டு இருக்கோம். இனிமேல் இந்த திசை பக்கம் கூட எட்டி பார்க்கக்கூடாதுங்கிற ரேஞ்சில தான் ஒரு தாக்குதல் இருக்குங்கிறது தான் உத்தரவு. அதுக்கு தான் ராணுவத்துக்கு முழு சுதந்திரமும் குடுத்தாச்சு. அது முழு சுதந்திரம்ங்கிறது எல்லா வகையிலையும் உறுதிப்படுத்துறோம் சப்ளைஸ அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் ஐநால போய் உட்கார்ந்தது தான் என்னத்துக்கு யூஸ் ஆகும்? ஒண்ணும் யூஸ் ஆக போறது கிடையாது. ஆனா ஐநால போய் அழுகுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பெரும் யுத்தத்துக்கு பாகிஸ்தான் தயாரா இல்ல. சின்ன யுத்தத்துக்கு மட்டும் தயாரா இருக்கீங்களாடான்னா, அதுவும் கிடையாது. அப்ப என்னதான்டா பிரச்சனை? ஃப்ரீயா அடி வாங்கிட்டு போ வேண்டியது தானடா அப்படின்னா, உள்ளூர் ஆடியன்ஸ திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். காரணம் அடி வாங்கினதுக்கு அப்புறம் பெரிய அளவு இப்ப இவர்கள் ரியாக்ட் பண்ணா இந்தியா கையில செத்து போயிடுவாய்ங்க. ரியாக்ட் பண்ணல அப்படின்னா பாகிஸ்தான், பலுச்சிஸ்தான் போன்ற பகுதிகள்ல செத்து போய் தான் ஆகணும். காரணம் என்னன்னா, இப்பவே பலுச்சிஸ்தான் சொல்லி இந்தியாவோட சண்டை போட்டு என்னைக்காச்சும் ஜெயிச்ச வரலாறு இருக்கா? இந்தியாவோட சண்டை போட்டு தோத்து போன வரலாறுக்கு சொந்தக்காரங்க தான்டா நீங்க. இந்தியா கூட என்னைக்குமே உங்களால ஜெயிக்க முடியாம தான் தீவிரவாதத்தை வளர்த்து விட்டீங்க அப்படின்னு சொல்லி பலுச்சிஸ்தான்ல இப்பவே பெரிய அளவு கூட்டங்கள் போட்டு பேச ஆரம்பிக்கிறார்கள். எதற்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இவனுங்க தோத்து வெளியேறினாங்க அப்படின்னா பலுச்சிஸ்தான் ராணுவம் முழு வேகத்துல முன்னேறி போகும். அதே மாதிரி இன்னைக்கு வரையும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு கொஞ்சூடு செல்வாக்கு ஒட்டி இருந்துச்சு. இம்ரான்கான் அந்த கொஞ்சூடு செல்வாக்கு இம்ரான்கான் கழட்டி விட்டாரு. அதுக்கப்புறம் ஆசிம் முனீர் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் கிறுக்கு வேலை பண்ணி வச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது இனி வருங்காலங்கள்ல எதுவுமே இருக்காது. அந்த பாகிஸ்தான் ராணுவத்தோட ஆட்டம் அப்படிங்கிறது முற்றிலும் பாகிஸ்தான்ல இருந்து ஒழிச்சு கட்டப்படும். அந்த நேரத்தை நோக்கி வந்துருச்சு. அது இப்பவே பலுச்சிஸ்தான் அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு நாங்களே அதை ஆரம்பிக்கிறோங்கிற மாதிரி சொல்லியிருக்கார்கள். எப்படி ஒரு விஷயங்கள் நடக்கும்போது தப்பிக்கிறதுக்காக தான் ஐநால போய் பெரிய அளவு டிராமா நடத்துறார்கள். அந்த டிராமாவும் பலிக்க போறது கிடையாது. இந்தியாவோட பதிலடியும் தயார் நிலைக்கு போயிருச்சு. எந்த நிமிடத்திலும் இன்று இரவு அதிகமா நடக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு செய்திகள் கசியப்படுது. ஆனா உண்மையா இருக்கா பொய்யா இருக்குமாலாம் தெரியாது. ஏன் அப்படின்னா கசிய விடுறதுக்கெல்லாம் இங்க விஷயமே கிடையாது. அவங்கவுங்க ஸ்மெல் பண்றேங்கிற பேர்ல சொல்றதுதான் தாக்குதல் அப்படிங்கிறது வெளியில தெரிய போறதே இல்லை. தாக்குனதுக்கு அப்புறம் இந்திய ராணுவம் அறிவிக்கும், பாகிஸ்தான் கதறும். அதை பொறுத்து தான் உலகம் ஹெட்லைன் எடுக்க முடியுமே தவிர முன்கூட்டியே கசியறக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா இன்று இரவு கூட மேக்சிமம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற செய்தி மேக்சிமம் பரவுது. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.